வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போது வார ராசி பலன் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் வந்து வக்கரமாகி வக்கரம் நிவர்த்தியாகி போயிட்டுருக்காருன்னு வச்சுக்கோமே. அப்போது இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா கேதுடைய சாரத்தில் போகும்போது நிறைய இந்த நிலபுலன்கள், இந்த லேண்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் எந்த வித ப்ராப்ளம். பட் இருந்தாலும் வந்து நிறைய வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுனா கொஞ்சம் ஏடாகூடமாக அம்மா பேசும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ கொஞ்சம் பார்த்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக வர சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் போகிற. ஸோ வேலை சம்மந்தமான விஷயங்களை சின்ன சின்ன மனக்காயங்கள் திங்கள் செவ்வாயில் ஏற்படலாம். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி வந்து கரெக்டாக வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு வியாழன் வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வெள்ளி சனின்னு வச்சோமே, அந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சந்திராஷ்டமம் இருக்குதுன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அந்த வெள்ளி சனியில் மட்டும் இந்த சக்கரை கரைசல், சக்கரை உப்பு போட்டு தண்ணி கரைசல் எடுத்து முக்கியமான இடத்துக்கு போகிறீங்கன்னா கொஞ்சம் குடிச்சிட்டு போயிட்டு உட்காந்து பேசிட்டீங்கன்னா அந்த சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து அதை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம் போது உங்களுக்கு மூணாம் அதிபதியான சூரியன். ஸோ மூணாம் அதிபதியான சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு அது சுக்கிரனுடைய சாரத்தை போகும்போது நாலாம் அதிபதி கொஞ்சம் தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிக்கிறது. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்போது மனைவி மற்றும் தாயாரினால் வந்து ஒரு சின்ன டென்ஷன் ஆகுது. இளைய சகோதர சார்ந்த விஷயங்களை வந்து நிலபுலங்கள், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, அந்த பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம விஷயங்களை கொஞ்சம் பார்த்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்டு இதெல்லாம் சைன் பண்ணுறது முன்னாடி 1க்கு 4 வாட்டி வந்து யோசிச்சு பண்ணுறது நல்லது. பக்கத்து வீட்டுக்கார்ட்ட வந்து சண்டை போடாமல் இருக்குது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார்ட்ட வந்து எதாவது பேச போயிட்டு அதுவும் வந்து ரொம்ப கேவலமாக வந்து 4 பேர் நடுவில் அவச்சொலாக பச்சை பச்சையாக பேசுறது, கலர் கலராக பேசுறது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாலாம் அதிபதி புதன். ஸோ நாலாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த புதனுங்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தாயாருக்கு மூலம் நிறைய கருத்து வேறுபாடு வரும். ஸோ நிலம் கொடுக்கல் வாங்கலில் வந்து இதை ரொம்ப நாள் இழுத்துன்னு இருக்க விஷயம் டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
மனசில் வந்து தேவையில்லாத சஞ்சலம், ஏதாச்சும் வந்து ஒரு கற்பனையிலே வந்து உட்காந்து இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்றது. ஸோ அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அம்மாவை கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அஞ்சாம் அதிபதி 4ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம். ஏன்னா வந்து கொஞ்சம் குழந்தையோட நடவடிக்கைகள் உங்களை வந்து கொஞ்சம் நிறைய விரயம் பண்ணுறது, இல்லாட்டி அவங்க பேசுறது நமக்கு மனசு காயமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசிலே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ஒரு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் ஒரு வேலை சம்மந்தமான விஷயங்கள் ஆளுங்க புதுசாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் தான். அதே உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து 12ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கணவன் மனைவியோட கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, சில பேர் வந்து இவங்க ஒரு ஊர் அவங்க ஊரில் ஒரு ஊரில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து சின்ன சின்ன சங்கடங்கள், ஏன்னா வந்து குரு இப்போ போகிறது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்லுவோம். ஸோ ஏதாச்சும் ஒன்று நினச்சின்னு நான் ஒன்று நினச்சேன் நீ ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி வாக்குவாதம் வரும். ஸோ அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அது ஒரு எட்டாம் அதிபதி 9ல். ஸோ எட்டாம் அதிபதி வந்து 9ல் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் லடாயாக வருது, கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் தான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. 9ல் வந்து சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது அப்பாவுடைய பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ டேடி வந்து கொஞ்சம் பிடிவாதமாக நடந்துவார். அதனால் என்னடா இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் வந்து முட்டு வேலையை பார்த்துன்னு உட்காந்துருக்க மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான குரு வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை அலைச்சல் நிறைய கொடுக்கும். ஸோ இங்கே போகிறது அங்கே போகிறது மாதிரி அலைச்சல்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நண்பர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க. ரொம்ப நாளாக வந்து இல்லாத நண்பர்களும் உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்கன்னு வச்சுப்பேன். மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 12ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 4ல் இருக்கும்போது அவர் வந்து குழந்தைங்க விஷயங்கள், ஸோ நிறைய குழந்தைகள் விஷயங்கள் வந்து இது மாதிரி செலவாயிடுச்சு, குழந்தைங்களை நினச்சி கொஞ்சம் தூங்காமல் உட்காந்து ஒரி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு மாதம் இருக்கும், கண்டுக்காமல் விடுங்க, வேறு வழி கிடையாது. ஸோ லைஃப் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கண்டுக்காம மாட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்க்குறது வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபதி பலன்களில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து நடக்கிறவங்களுக்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் இருக்கிறது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அம்மாவுக்கு உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அதனால சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் வந்து நீச்சமாக திங்கள் செவ்வாயில். அப்போ வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலை செய்கிற இடங்களில் வந்து சின்னதாக ஒரு மனக்காயங்களை ஏதாவது ஏடாவிடமாக பேசிடுவானுங்க. ஸோ அதனால் வந்து ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் கணவன் மனைவிகளும் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் புதன் வியாழனெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து ராசிலே இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வேலை விஷயமாக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம், ராகு வந்து 10ல் இருந்துக்கிட்டு அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரவு செலவு கொஞ்சம் டிலேயாக வர மாதிரி விஷயம், வேலை நடக்குது ஆனால் ஸ்லோவாக நடக்குதுப்பாங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து 12ல் இருந்து அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலையில் வந்து நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ வேலை கடன் கேட்ட இடத்துல வந்து கொஞ்சம் அலைய விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ மற்றபடி வந்து கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில நேரம் வந்து நிறைய கடன் வாங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிவிட்டு ஐயோ என்ன ஆகுமோ ஏதாமோ ஒரு ஃபீலிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இதனால் லக்னமாக இருந்து சனி தசாபத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்காருங்க. ஸோ 9ல் இருக்க சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது அப்பாவுடைய பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ என்ன ஏன் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்பா வந்து கோச்சிக்கிட்டு போவார், கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் இதில் லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ல் இருக்காங்க. விற்காத நிலம், ஸோ ரொம்ப நாளாக சேல் ஆகலைங்க, விற்காத ஒரு வண்டியை மாற்றணும், ஒரு வீடு, இந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீடு வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதினா கேது வந்து 4ல் இருக்காருங்க. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சமாக சின்னதாக வந்து ஒரு மன உளைச்சல், அம்மாவுடைய உடம்பு சம்மந்தமான விஷயங்கள் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் சின்ன பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் வந்து கொஞ்சம் பராமரிப்பு வேலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. வண்டி வாகனங்கள்லாம் வந்து திங்கள் செவ்வாயில் சின்னதாக செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கிர தசாபுத்தி வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 4ல் நீச்சமாக இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேவலமாக பேசுவாங்க. அது மாதிரி குழந்தைகளோட நடவடிக்கைகள் வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் இந்த புள்ள வந்து கேட்க மாட்டேங்குதுங்கிற ஒரு ஃபீலிங்கே நிறைய ஏற்படுத்திடும். ஸோ இதுதான் வழியாக மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒரு தெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணணும். இந்த பிரார்த்தனைனா நம்ம ஃப்ரெண்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுக்காக வந்து உட்காந்து குளிச்சுட்டு பட்டை போட்டுக்கணும் மணி ஆட்டின்னு கற்பூரம் ஏற்றணும்னு அவசியமே இல்லை. நம்மளை பொறுத்தவரை வந்து மனசார வந்து இறைவன் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் அம்மாவும் நினச்சிக்கலாம், அப்பாவும் நினச்சிக்கலாம், ஃப்ரெண்டாக நினச்சிக்கலாம். பட் டெய்லி அந்த ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு காலையில் ஒரு நிசப்தமாக ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்ல வாழ்க்கை நமக்கு அமையுங்க. ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட 1000 பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் 1 ஓகேங்களா. நான் சொல்ல ஸ்டெப் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அது அது அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க ஓகேங்களா. ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த 4. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த 5 விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள்.
லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் கண்டினியூ பண்ணுங்க. 90 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களது வாழ்க்கையை மாற்றுங்கிறது உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களது நட்சத்திரம், உங்களது திதி, உங்களது யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.